இங்கே உள்ள இடிய இட்லியோ தோசையோ எங்களால் செய்ய முடியாது. இங்கே அதிகமான பேர் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோட போட்டி போட முடியாது. ஆகவே நாங்கள் ஒரு புதுசாக எங்களோட உணவு ஒன்றை அறிமுகப்படுத்தலாம் என்றாக தான் புதிய ஒரு உணவை உற்பத்தி செய்து அறிமுகப்படுத்தி எங்களுக்கு ஒரு தனிப்பெயரை நாங்கள் எடுத்து இந்த வியா வியாபாரத்தை கொண்டு செல்ல முடிந்தது.
இங்கே ஒரு srilankan கடை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னு இருக்கும்போது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா இங்கே எல்லாமே டேஸ்ட் பண்ணலாம். சென்னைக்கு எல்லா ஃபுட்ஸுமே வந்துருச்சு. ஆனால் ஒரு Ceylon பான்னு கேள்விப்பட்டால் ஒரு சந்தோஷம் இருக்குது. எங்கள் எங்கட பான் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படி.
நான் இலங்கையை பொறுத்தவரை நான் என்னுடைய கடைசி காலங்களில் வந்து ஒரு ஒரு ப்ளஸ் டூ கணித ஆசிரியராக இருந்தேன். நிறைய பிள்ளைகளுக்கு வந்து கல்வியை போட்டியிருந்தேன். ஒரு பெரிய ஒரு மரியாதையான காலகட்டத்தில் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இங்கே வந்து அது எதுவுமே கிடையாது. அதிலிருந்து ஒரு என்ன மாறுபட்ட ஒரு சூழலுக்குள்ளே போய் அந்த மாறுபட்ட சூழலை கற்றுக்கொண்டு தான் இந்த வியாபாரத்தை செய்யுது. இந்த மாறுபட்ட சூழலை கற்றுக்கொள்றதுக்கு எனக்கு ரொம்ப மன வலிமை எனக்கு தேவைப்பட்டது.
இலங்கை தமிழர்களை யார் வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இலங்கை தமிழர்னு கிடையாது, யார் வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.